அவள் மீது நான் கொண்ட அன்பை ஒருபோதும் சொல்லி புரிய வைக்கப் போவதில்லை. அவளே உணரும் வரை அருகிலிருந்து அவளை அணு அணுவாய் ரசிப்பேன். சிரிப்பதை மறந்துவிட்டேன், பேசுவதை நிறுத்திவிட்டேன், உடலும் இளைத்து விட்டேன். ஆனாலும் விடுவதாயில்லை அவன் ஞாபகம். சண்டையிடுவேன், உன்னை வென்றும் விடுவேன். கையில் எடுத்திருப்பது அம்பு அல்ல அன்பு என்பதால் நீ வீழ்ந்துதானே ஆக வேண்டும். காலத்தை வென்ற நினைவுகள் உன் கோலத்தில் வந்த மாயம் என்ன? நீ விட்டு சென்ற இடத்திலேயே காத்து கிடக்கிறோம் நானும் என் காதலும் உன் வருகைக்காக. உன்னுடன் வாழவே உலகத்தில் நான் உருவெடுத்தேன். உன் உள்ளமதில் அமர்ந்து நான் உள்ளத்தையும் பறிகொடுத்தேன். இதுதான் அன்பென்று, இதுதான் காதலென்று வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. அது தானாக மனம் உணர்வதில், தொலைவதில், புரிதல்களில் நிறைந்து கிடக்கிறது. முற்றிலும் உயிர் உறிஞ்சப்பட்ட பிறகும் சிலந்தியின் வலையை விட்டு விடுவிக்கப்படாத ஓர் இரையைப் போல அன்பென்ற மாய வலைகளிலிருந்து அவளை விடுவித்து விடாமல் இறுக்கமாய் இன்னும் ஏன் பற்றி கொண்டே இருக்கிறாய்? பிடிவாதங்கள் அனைத்தும் சிறுபிள்ளைத்தனம் என காலம் உணர்த்தும். அப்போது உங்களுக்கு வயதாகியிருக்கக்கூடும். உன்னில் எப்படி வீழ்ந்தேன் என கேட்கும் போதெல்லாம், எப்படி எப்படியெல்லாம் எப்பொழுதெல்லாமோ வீழ்ந்தேன் என நினைக்கும் போது இன்னும் கூட காதலாகிறேன் என் வசியக்காரி. கட்டுப்பட்டு இருப்பது அல்ல சுதந்திரம், கட்டுப்பாடுடன் இருப்பதே சுதந்திரம். அவனிடம் கட்டி அணைத்து கதைகள் பேச ஆயிரம் உண்டு. ஆனால் அவனோ அருகிலிருந்து வெகு தூரமாக சென்று கொண்டிருக்கிறான். அன்பு என்ன செய்யும்? முதலில் பேசவே கூடாது என சண்டையிடும். பின் ஏன் இன்னும் பேசவில்லை என இன்னொரு சண்டையிடும். முடிந்தவரை இப்படி ஒரு உறவேனும் தேடி வைத்திருங்கள், அது போதும்.
எத்தனை புலம்பியும் செவி சாய்க்காத அவனிடம் அடுத்த வீட்டுக்காரன் முறைத்து பார்க்கிறான் என்றேன். இப்பொழுது எல்லாம் என்னை விட அவன் இன்னும் கவனமாக நெருக்கமாய். ஏன்னா அவன் என்னவன். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.